பார்த்துக்கிறத விட்டுட்டு எவனோ ஒருத்தன் என் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேரை வந்து பச்சை குத்திட்டு இருக்கான். அவங்க அம்மா அப்பா இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பெத்தவங்க மேலே இல்லாத பாசம் மற்றவங்க மேலே எதுக்குங்க? அதை தான் நான் கேட்குறேன். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நீ ரசிக்கணும் வந்து ரசி, உனக்கு பிடிக்குமா நீ ரசி, நீ பாரு, அது பிரச்சனை இல்லை. அவன் தலைவன் செத்தாலும் பரவாயில்ல, என் அண்ணன் நான் போய் பார்ப்பேன். என்ன மனநிலை அது? அதை வந்து நான் நினைக்கும் போது வருத்தம் தான் இருக்குது எங்களுக்கு, வன்மம் கிடையாது. இந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சினிமா பின்னாடி போக வேணான்னு யாரையும் சொல்ல. நீ சினிமாவை பாரு. நீ என் தலைவன் சொல்லி எங்க கோடி கோடியாக மக்களை லட்சக்கணக்கில் கொன்று குவிச்சாங்க. அவங்களுக்கு வந்து முன்னாடி நின்று ஒருத்தர் போராடினார், செத்து போனார். அவரை தலைவனாக ஏற்க மாட்டேன் நீனு. நம்ம முன்னோர்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க. இந்த ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ பேர் இருக்காங்களான்னு நமக்கு தெரியுது. இத்தனை பேர் இருக்காங்க, இவங்கெல்லாம் தலைவனாக தெரில. திரையுலகத்தில் வந்து நடிச்சிட்டேன், ஒரு 4 பாட்டு பாடிட்டேன், ஆடிட்டேன், நீ பாட்டில் இந்த கருத்தை சொல்லிட்ட, அதனால நீ எனக்கு தலைவன் அப்படின்னு ஏற்றுக்கிறது ரொம்ப தவறுங்க.
திமுக கூட ஒரு தத்துவத்தை சொல்லி வந்துச்சு, அதுல இருந்து முரண்பட்டு அதிமுக வந்துச்சு, அதுல இருந்து முரண்பட்டு மதிமுக வந்துச்சு. சரியா? இந்த கட்சிகளுக்கெல்லாம் ஏதோ ஒரு தத்துவம்னு ஒன்று இருந்துச்சு, புரிஞ்சுதா? அந்தந்த தத்துவங்கள்ல சிறு சிறு முரண்கள் இருந்ததே ஒழிய, ஆனா இந்த கட்சிகளுக்கெல்லாம் ஒரு தத்துவம்னு ஒன்று ஒரு இதை வந்து முன் வச்சாங்க. ஆனா இப்போ வந்திருக்காங்க இல்லையா, விசிலடிச்சாங்க குஞ்சுகள், அவங்களுக்கு வந்து என்ன அரசியல் இருக்கு, முதல்ல என்ன அரசியலை அவங்க சொல்ல வராங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குல்ல. இங்கே பண்படுத்தப்பட்ட அரசியலுக்கும் அரசியலே தெரியாத மனிதர்களுக்கும் உள்ள வேறுபாடு தான் இது. நீங்க
எல்லாம் சும்மாங்க, அது ஒரு பூச்சாண்டி காட்டிகிட்டு இருக்காங்க. டிவிக்கே எங்கள் டிவிக்கே வந்து 2 வருஷத்துக்கு அப்புறம் எலெக்ஷன் வந்துச்சு. இப்போ நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்துச்சு. அந்த எலெக்ஷனில் டிவிக்கே விட்டு எங்கெங்கே போச்சு? வெறும் 5 லட்சம் வாக்கு தான் டிவிக்கே ஆகுதா? அப்படிலாம் இவங்க அப்படி சொல்லிக்கிறாங்க. விஜய் வந்ததுனால சீமானுக்கு ஓட்டு போச்சு, ஓட்டு போச்சு, ஓட்டு போச்சு அப்படின்னு இவங்க சொல்லிக்கிறாங்க, கட்டமைக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம், காசு கொடுத்து கூடலை யாரும். இங்கே யாரும் மதுவோ போதையோ இது எதுவும் பண்ணிக்கிட்டு யாரும் இங்கே வர கிடையாது. அதெல்லாம் சும்மா சொல்கிறாங்க. ஓட்டு போயிடுச்சு, ஓட்டு போயிடுச்சு. சீமான் ஒன்று சொல்லுவாருங்க ஒன்று, இங்கே காற்றடிக்கிற திசையெல்லாம் சிதறி போகிற பதர்கள் இல்லை இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும், சரிங்களா? அந்த மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு 1000 தொண்டர்களுக்கு சமம். விஜய் கட்சியில் இருக்கிற 1000 தொண்டர்களுக்கு வந்து சமம், சரிங்களா? எங்கள்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா, இப்போ எனக்கு அரசியல் புரிதல் ஆரம்பத்தில் இல்லை, நான் இவ்வளோ பேசுகிறேன் அப்படின்னா சீமான் தான் காரணம். நான் வந்து விஜய் நான் சீமானன்னா நான் இது வரைக்கும் தலைவன் நான் சொன்னதே கிடையாது. என் அண்ணன். ஏன் அப்படின்னா அண்ணன் ஒருத்தர் சொல்லுவார், நான் இந்து என்றேன் இஸ்லாம் என்றேன், இல்லை இல்லை நீ என் இனம்தான் என்றான். பள்ளன் என்றேன் பறையன் என்றேன், இல்லை தம்பி கள்ளமில்லா வெள்ளை சிரிப்புடன் நீ தமிழன் என்றான். காக்கை குருவி காடு என்றேன் ஈழம் எமது நாடு என்றான். ஈவை ராவை ஓடு என்றான். இலக்கில் நின்றான் ஈழம் சென்றான், இனியும் எதற்கு திராவிடம் என்றான்.
தலைவா சொன்னேன், தலைவன் சொன்னேன், தலைவன் இல்லடா நான் உனக்கு அண்ணன், உனக்கும் எனக்கும் ஒப்பற்ற ஒரே தலைவன் மேதகுவே பிரபாகரன் சொன்னவர் அவர். நாங்கள் இது வரைக்கும் எங்கள் அண்ணனாக தான் பார்க்குறோம். தலைவர் பிரபாகரனை மட்டும்தான் நாங்கள் தலைவனாக பார்க்குறோம். கோவம் இல்லைங்க. ஃபஸ்ட்டு பெரியாரை ஆதரித்து பேசுனதும் அண்ணன் தான். அவரே சொல்லியிருப்பார், என்னோட மேடையில் நான் வந்து பெரியாருக்கு ஆதரவு கொடுத்து பேசினேன், அது நான் வழி நடந்து வந்த பாதை. இது வந்து சீமான் அண்ணன் எங்களை வழி நடத்துகிற பாதை. தமிழை சனியன்னு சொன்ன ஒருத்தரை என் தலைவனாக என்னால் ஏற்க முடியாது. பெரியாரை வழிகாட்டியாக வேணால் பெரியார் கொள்கைகளை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், எல்லாத்தையும் ஏற்றுக்க முடியாது. சரி எது தவறு எது அதை நாங்கள் எடுத்துக்கிறோம். என் தமிழை சனியன்னு சொல்லுவ, என் மொழியை நீ இழிவுபடுத்தி பேசுவ, அந்த இடத்த நான் எப்படி வந்து உங்களை வந்து ஏற்றுக்க முடியும்? எல்லாரும் தூக்கி வச்சுக்கிறாங்க அப்படின்னா அது சரியில்லைல்ல. பெரியார் மேலே உள்ள காழ்ப்புணர்ச்சியில் இல்லை. அவரே சொல்கிறாரு, நான் அந்த வழியில் நடந்து வந்தேன், அப்போ எனக்கு தப்புன்னு தெரியல. அவரை பற்றி நிறைய படிக்கும் போது தான் எனக்கு நான் சரி தவறுன்னு எனக்கு தெரியுது. அப்போ நான் அந்த என்னை பின்தொடர்ந்து வர பிள்ளைங்கள்ட்ட நான் சொல்ல விரும்புகிறேன், அது தப்புடா தம்பி, அங்கே போகாத அப்படின்னு சொல்ல விரும்புகிறேன். அதை செய்கிறாரு, அவர் பின்தொடர்ந்து நாங்கள் போகிறோம்.
உங்க சைடு தான் பேர் நிறைய வருது, ஏன் அப்படி ஏன் பேர் வைக்கிறீங்க?
ஏன் தற்குறி நாங்கள் எங்கங்க நடந்துக்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல, நடந்துக்கிற விதம்னு ஒன்று இருக்குது. நீ வா மாநாடுக்கு உக்காரு போ, பெண்களுக்கு வந்து இடையூறு ஏற்படுத்தாத, நீ அப்படி போகிறதுல என்ன இருக்குது? நீ வந்து உன் கொள்கை தலைவர் யாருன்னு கேட்டால் செங்கோட்டையன் கொள்கை தலைவர்னு சொல்கிறாங்க. செங்கோட்டையனுங்க. பெரியார் யாருன்னு கேட்டால் பெரியார் தெரியல, அம்பேத்கர் இருக்காரு, அம்பேத்கர் யாருன்னு தெரியல. என் விஜய்க்கு அப்புறம் யாருங்க? விஜய்க்கு அப்புறம் செங்கோட்டையன் தாங்க புதுசாக கட்சியில் இணைஞ்சாரு அப்படின்ற ஒரு போராட்டங்க. இப்போ
பார்த்தேன், பின்னாடி அஞ்சலி அம்மாவை கேட்டாங்க, அஞ்சலி அம்மா யாருன்னு தெரியல.
யாருன்னு தெரியலங்க. இப்போ நாளைக்கே வேற ஒருத்தர் வந்து நீங்கள் நிப்பாட்டுங்க, அவன் கொள்கை தலைவருமா. டிவி கேல என்ன தெரியுமாங்க பிரச்சனை? நான் வந்து ஒரு பெரிய கொள்ளைக்காரன் 10 கொலை பண்ணிட்டேன், என் மேலே 1008 கேஸ் இருக்குது, என்கிட்ட பணம் இருக்குது. இப்போ நான் அந்த கட்சியில் போயிட்டு நான் இணையிறேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு பதவி கொடுக்கப்படுது. அங்கே இருக்க அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்களாம் என்னை பெரிய தலைவனாக பார்ப்பான். நான் பண்ண தப்பு அங்கே மறைக்கப்படுது, பண்ண தப்பு மறைக்கப்படுது. வாசாத்தின்னு சொல்லிட்டு ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் செங்கோட்டையன். அது எங்களுக்கு இப்போ தெரியாது, கட்சியில் நிறைய பேசுனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வந்து தெரியுது. தெரியாத விஷயங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துறதும் நாம் தமிழர் கட்சி தான், எங்களை தெளிவுபடுத்துறதும் நாம் தமிழர் கட்சி தான். அதுக்காக தான் நாங்கள் நாம் தமிழர் கட்சி நோக்கி பயணிக்கிறோம், படையை திரண்டு வரோம். சரிங்களா? அந்த மாதிரி ஆதவ அர்ஜுனா மேலே எவ்வளோ கேஸ் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஆதவ அர்ஜுனா அந்த கட்சியில் போனோன்னே ஆதவ அர்ஜுனா நல்லவர். இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் என் அண்ணன்ற ஆதவ அர்ஜுனாவை என்ன பண்ணிட்டான், எந்த பிரச்சனை வந்து நின்றுட்டாரு ஆதவ அர்ஜுனா?
லாட்டரி சீட்டு வித்துருந்தாங்க.
லாட்ரி சீட்டு வித்துட்டு இருந்தார். மக்கள் பிரச்சனைங்க. இப்போது டிவி கேல வந்து சொல்கிறாங்க, சமூக நீதி இது எங்களோட பெரிய கொள்கை, மதச்சார்பற்ற சமூக நீதி அப்படின்னு சொல்கிறாங்க. மதச்சார்பற்ற சமூக நீதி எங்கெங்க இருக்குது? எங்க திருப்பரங்குன்றத்தில் மத கலவரம் ஒன்று போச்சு. அந்த கலவரத்துக்கு என்ன வாயை திறந்து பேசுனாங்களா? விஜய் வாய் மூடிக்கிட்டாரு. கட்சிக்காரங்க எங்கெங்க போனாங்க? ஒருத்தன் கூட ஒன்று பேசலல. அஜித் வீட்டுக்கு போக தெரிஞ்சவங்களுக்கு கவின் கொலை வழக்கில் எதுக்கு வாயை திறந்து பேச மாட்டேன்றாங்க? ஏன்னா இது வந்து நான் இந்த சாதிக்கு ஆதரவாக நான் பேசினேன் அப்படின்னா அந்த சாதி ஓட்டு விழாது. இப்பயே ஓட்டை பற்றி யோசிக்கிறேன், நீங்கள் நாட்டை பற்றி எப்படி யோசிப்பாங்க?
நான் நேர்ல போய் பேசினேன், பார்த்தேன் மாதிரிலாம் ஒரு ஒன்று போயிட்டு இருந்தது.
ஏங்க நேரில் எப்போங்க போய் பார்க்கணும்? இப்போ பிரச்சனை நடக்குது, அப்போ போய் பார்க்கணுமா? இல்லை இவங்க போய் பார்க்கல பேசல அப்படின்னு சொல்லும் போது சும்மா இவங்கெல்லாம் பேச்சு இங்கே போயிட்டுருக்கு, கடமைக்கு போய் பார்த்துட்டு வந்துடுவோம், பேசிட்டு வந்துடுவோம்.
போனாலே கூட்டம் வந்துடுதுன்ற மாதிரி பேசுறாங்க.
ப்ரோ ஒரு நிமிஷம். அது வந்து சூரியன் மறைவுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணுற மாதிரி, சூரியன் இருக்கும்போது தான் நம்ம பண்ணணும். அப்போ வந்து அவங்க வழியில் இருக்கும்போது மட்டும்தான் அதுக்கான தீர்வு கொடுக்கணும். அவங்க மறந்து ஒளிந்து அவங்க முழுசாக அடைஞ்ச பிறகு அவங்கள போய் நேரில் பார்த்து பிரயோஜனம் இல்லை.
டிவி கேமரா கார்பன் எனர்ஜிலாம் இல்லைங்க.
என்ன சொல்ல வராங்க, அதை நான் எப்படி மக்களுக்கு நான் கொண்டு போய் சேர்க்கறது, என்னோட பகுதிக்கு வந்து நான் எப்படி போயிட்டு என்னோட பகுதி சார்ந்த பிரச்சனையை இங்கே சொல்றதை வச்சு எப்படி பொருத்தி பார்க்கறதுங்கிறது தானே. அப்போ நான் மக்களுக்கு வந்து சொல்லணும்ல, இதுதான் அரசியல். அப்போ இந்த அரசியலை தாண்டி தலைவனே வந்து தற்குறித்தனமாக மேடையில் ஆடுறதுங்கிறதுக்கு பேர் அரசியலும் கிடையாது, அது அரசியல் கட்சியும் கிடையாது. வார்த்தைகள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, வாயில இருக்கிறவர்கள் தான் அது நமக்கு சொந்தம். முழுங்கிட்டனா கூட அது என்ன பேச வந்திருக்கோங்கிறத நம்மளே மறந்துடுவோம். ஆனால் வெளிப்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது கேட்குறவங்க காதுகளுக்கு தான் சொந்தம். அப்போ அந்த வார்த்தைங்கிறத வந்து ரொம்ப மென்மையாக ரொம்ப சரியாக சொல்லணும். மென்மையாங்கிறத விட சரியாக சொல்லணும். நான் வந்து தம்பி நீங்கள் படம் பிடிக்கிறீங்க கொஞ்சம் மேலே பிடிங்க அப்படின்னு சொல்கிறதுக்கோ, தம்பி கொஞ்சம் தாழ்ந்து கீழே பிடிங்களேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வார்த்தைகள் இருக்குது. உங்களுக்கு புரியுதா? இந்த வார்த்தையினுடைய வெளிப்பாடு வந்து மாறலாம், ஆனால் நான் சொன்னது
புரியுது.
அவ்வளோதான். அண்ணன் கூட வந்து ஒரு திரைப்படத்தில் வந்து வசனம் வச்சிருப்பார், தம்பி திரைப்படத்தில் வந்து ஒரு வசனம் வச்சிருப்பார், சைலண்ட் அப்படின்னு சொல்றதையே சத்தமாக தான் சொல்ல வேண்டியது இருக்கு. புரியுதா? சைலண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு அவையில் வந்து சத்தமாக இருக்கு அப்படின்னா அந்த சத்தத்தை அமர்த்துறதுக்கு கூட சைலண்ட் அப்படிங்கிற வார்த்தையை சத்தமாக தான் சொல்ல வேண்டியது இருக்கு.
ஓகே.
புரியுதா? இங்கே தமிழ்நாட்டில் எண்ணற்ற சிக்கல்கள் வந்து நடந்துட்டு இருக்கு, எண்ணற்ற பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனை எல்லாத்தையும் கண்டும் காணாமலும் போகக்கூடியவர்களை திரும்பி இந்த சிக்கல்லாம் உனக்கான சிக்கல்னு நாங்கள் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்குது. அப்போ நாங்கள் சத்தமாக தான் பேசியாகணும்.
உனக்கு சாயில நான் சொன்னா புரியும்னா, நான் கத்தி சொன்னாதான் உனக்கு புரியும்னா நான் கத்தியே பேசுறேன்ற மாதிரி.
ஆமாம், சிவடங்காதில் சங்கூதியை எடுத்து சங்கூதுற மாதிரி தானே. ஏன்னா இங்கே திரை கவர்ச்சி இருக்குது, மத போதை இருக்குது, சாதி போதை இருக்குது. புரியுதா? இதையெல்லாம் தாண்டி ஒரு அரசியல் வந்து உங்கள் காதில் விழுகணும் அப்படின்னா எப்படி விழுக வைக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. இந்த சத்தம்லாம் கேட்டவே கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஒன்று ஒன்றா ஒவ்வொருத்தனா அனுப்புகிறான். முன்னாடி வந்து கமலஹாசன் அனுப்புனான், இப்போ தற்கூரி அனுப்பியிருக்கான், அடுத்து எவனா ஒருத்தன் வருவான். இந்த அரசியலை வந்து வேற இடத்துக்கு வந்து நகர்த்திட்டு போகணுங்கிறது தானே அவனோட நோக்கமாக இருக்குது. அப்போ அதை அதிகம் வந்து நாங்கள் முறியடிச்சாகணும்ல, அதுதான். இல்லை, கல் வந்து உணவின் ஒரு இல்லை, அதை வந்து பல சான்றுகள் வந்து சொல்லப்படுது.
கல் வந்து போதை மருந்து அப்படின்ற மாதிரி பேசி கன்வெர்ட்
கல் வந்து உணவின் வந்து ஒரு பங்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த கல்லை வந்து இங்கே வந்து இறக்குனா அது தடைன்னு சொல்கிறாங்க. கேரளாவில் வந்து நாம் போயிட்டு போய் இது பண்ணும்பொழுது குடியில் அமைச்சு அங்கே வந்து அது என்ன சொல்லுவாங்க, அந்த மீன் இறைச்சி எல்லாத்தையும் பொரிச்சு வச்சு எல்லாத்தையும் இது பண்ணி வச்சு அங்கே போய் சொகுசாக குடிச்சிட்டு வர அளவுக்கு வந்து வச்சுருக்கான்ல கேரளாவில். அது தொழிலாகவே வச்சுருக்கான்ல, அரசே நடத்துதில்ல. அப்போ நீ என்ன தூக்கு போட்டு செத்து போயிடுவியா?
இங்க மருந்து கலக்குறீங்களே, போதை மருந்து கலக்குறீங்களே,
என்ன மருந்து கலக்குறாங்க? என்ன கலக்குறாங்க? அது நீ இறக்கவே கூடாதுன்னு தான் சொல்ற. அதில் கலக்கிறங்கிறதெல்லாம் பொருள் இல்லை, இறக்கவே கூடாதுன்னு தானே சொல்ற. அப்போ அங்கத்துக்கு இங்கத்துக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அங்கே மணல் அள்ள தடை இருக்கு, எங்க கேரளாவில் மணல் அள்ள தடை இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டு ஆறுகளை வந்து மணல் அள்ளி மலையை வந்து குடஞ்சி அங்கே எடுத்துட்டு போறல. அப்போ அங்கே ஒன்று இருக்கும்போது அதை ஏன் இங்கே நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிற? புரியுதா? ஏன்?
இப்போ என்னன்னா வரும்போது ஒரு மரியாதை ஒன்று இருந்துச்சு எங்களுக்கு. அண்ணன் சொன்ன மாதிரி டிவிகே மேலே வரவேற்றோம்.
யாரு? டிவிகே மேலையா?
திராவிடம் தமிழ் தேசியம் இரு கண்ணுன்னு சொல்லும் போது அதில் ஒரு முரண்பாடு. சரி, அப்போ கூட எனக்கு பெருசாக இல்லை, அண்ணனுங்க பேசுனாங்க, எல்லாம் பண்ணாங்க. யார் எப்படி இருந்தால் எந்த கொள்கையை எடுத்துகிட்டு வந்தால் என்ன, நமக்கு நல்லது செஞ்சால் போதும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் மக்கள் பிரச்சனையில் இருக்கும்போது, மக்கள் ஒவ்வொரு பிரச்சனையில் இருக்கும்போது கூட நிற்கிறவன் தாங்க தலைவன், ஓடி ஒளியிறவன் தலைவன். நாங்கள் கரூரில் 40 பேர் செத்து போயிட்டாங்க, 40 பேர் செத்து போயிட்டாங்க. நீ போயிட்ட, சரி நீ வருவ, அங்கே கூட்ட நெரிசல் ஆகும், நீ வரல. உன் கட்சியில் எத்தனை பேர் இருக்காங்களா? ஆது ஒரிஜினா அந்த கூட இருந்த மாநில பொறுப்பாளர், மாவட்ட செயலாளர் ஒருத்தன் கூட அங்கே இல்லையாங்க. எங்கெங்க போனாங்க? எங்கே போனாங்க? அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது மக்களுக்கு பிரச்சனைனா ஓடி ஒளியிறாங்க. விஜய் போனவர் போன உடனே ஒரு வீடியோ போட்டு வருத்தம் தெரிவிச்சாரா? அப்போ கூட திமுக குறை சொல்கிறாருங்க விஜய்.
ஆமா, 3-4 நாள் கழிச்சு
3 நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறாரு ஒரு மனுஷன். எப்படி இருந்த நம்பிக்கையும் போயிட்டு. எனக்கு வருத்தம் மட்டும்தாங்க டிவிகே மேலே
ஒரு நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு தொண்டனா பார்க்கும்போது வருத்தமா இருக்குது.
வருத்தமாக இருக்குது. என்னடா அது, படித்தவனும் அப்படி தான் இருக்கான், படிக்காதவனும் அப்படி தான் இருக்கான். இப்போ படித்தவன் நம்ம எதுக்கு படிச்சிருக்கோம்? தப்பு செய்கிறோன்னா நீ தப்பு செய்கிற தம்பி அங்கே போகாத, மாறி வா அப்படின்னு சொல்கிற இடத்துல தானே இருக்கும். அவன் தப்பு செஞ்சாலும் பரவாயில்ல. என் ஃப்ரெண்டு ஒருத்தன்ட்ட கேட்குறேன், ஏன்டா இந்த மாதிரிலாம் நடக்குது, அதை பற்றி என்னடா சொல்கிற அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, ஏன்னா எனக்கு என் தளபதி தான் வேணும், என் அண்ணன் சிஎம் ஆகணும், சிஎம் ஆகணும், சிஎம். இப்போ சூர்யாவை எடுத்துக்கோங்க, 51 பேரை டாக்டர் ஆக்கியிருக்காருங்க. பாலாவை எடுத்துக்கோங்க, அவருக்கு சம்பளம் எவ்வளோங்க? 15,000 20,000 பாலாவுக்கு சம்பளம். இப்போ ஏதோ ஒரு கடையை போலீஸ்காரங்க இடிச்சு உடச்சிட்டாங்க. இப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு அவங்க அந்த கடையை சரி பண்ணி கொடுத்துட்டு தன்னால் முடிஞ்ச உதவி செய்கிறார். ஹாஸ்பிட்டல் கட்டுருக்காரு, ஆம்புலன்ஸ் வாங்கி விட்டுருக்காரு, 250 கோடி சம்பளத்தை வாங்குறாரு. நடிகர்லேருந்து உச்சத்தை விட்டு வரன்றாரு. அவ்வளோ பெரிய உச்சத்தை விட்டு வரீங்களா? ஏதாவது மக்களுக்கு செஞ்சிருக்கீங்களா? விஜய் ஏதாவது செஞ்சிருக்காரான்னு கேட்டால், இந்த பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த மக்கள் இயக்கம் மூலயமா செஞ்சாங்கல்ல, ஒன்றுன்னு உணவு கொடுக்கறது விஜய் செய்யல, மக்கள் இயக்கம் மூலயமா என்ன மாதிரி அண்ணனுங்க தம்பிங்க அவன் சொந்த காசை போட்டு செஞ்சது, அதெல்லாம் விஜய் செஞ்சாரு அப்படின்னா எப்படிங்க? சிம்பு வந்து காசு கொடுக்குறாருங்க, 2 லட்சம் 3 லட்சம் சிம்பு காசு கொடுக்குறாரு. ஈழத்தமிழர் வந்து பிரச்சனை அப்போ வெறும் 500 ரூபா கொடுத்தாரு விஜய். அப்படி இருக்கிறப்போ அங்கே மக்கள் வந்து கொத்து கொத்து செத்துக்கிட்டு இருக்காங்க. நீ காங்கிரஸ் கிட்ட போயிட்டு எனக்கு ராஜ்யசபாக்கு சீட்டு கொடுன்னு சொல்லிட்டு இவரும் அவங்க அப்பாவும் போய் நின்றுட்டு இருக்காங்க.
எப்போ
ஏங்க வரலாறு எடுத்து பாருங்க தெரியும். அவரே சொல்லியிருப்பாரு, நாங்கள் ராகுல்ஜியை போய் சந்திச்சுட்டு வந்தோம், ரொம்ப நல்லவர், நல்லா பண்பாக பேசுகிறாரு. எதுக்கு அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அங்கே எதுக்கு போகணும் ராகுல்ஜி? அவர் எதுக்கு போய் பார்க்கணும்?
பிரபாகரன் மேட்டர் நடந்துட்டு இருக்கும்போது அவர் அங்க போயிருந்தாரு இல்லையா?
அவர் அங்கே போயிருக்காரு.
ஆமா.
அவரே அந்த காலகட்டத்தில் வந்து தலைவர் வந்து பேட்டி கொடுத்துருப்பாரு பாருங்க.
ஆனா இது எந்த டிவிக்கே கட்சிக்காரங்க பேச மாட்டாங்களே உங்க.
பேச மாட்டாங்கங்க. அது டிவிகே கட்சி இல்லைங்க, அவதூறு பரப்புறது மட்டும்தாங்க அவங்க வேலை.
இப்போ இருக்கவங்களாம் இப்போ இருக்கிற பசங்க தான் எல்லாமே ஸ்கூல் முடிச்சுட்டு வர பசங்க. அவங்களுக்கு வரலாறு தெரியாது, அவங்க புக் எடுத்து படிக்கிறது கிடையாது. இதெல்லாம் பழைய வரலாறு. இப்போதைக்கு டிவியில் வருதா, சினிமாவை பார்க்குறோமா, ரீல்ஸ் வருதா, அப்போதைக்கு எது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கோ அது மட்டும் தான் பேசுவாங்க, அதை மட்டும் தான் பார்க்குறாங்க. கொஞ்சம் வரலாறை பற்றி பாருங்கள், வரலாறு கொஞ்சம் பாருங்கள், நிறையா இருக்குது. நிறையா பின்னோக்கி பாருங்கள். 2010 9 போகலாம், 2008 18 வரலாம். அப்போ இருக்க அரசியலில் அப்போ நடந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தா இப்போ இருக்க கட்சி எதுவுமே இதுங்காது, நிற்காது.
ஒரு கட்சி தனிச்சின்னு 1% வாக்கி எடுத்து காமிச்சிருங்க பார்ப்போம் அப்படின்னு விஜய் இப்போ சவால் விடுறாரு. ஆனால் சீமான் அண்ணா ஆல்ரெடி செஞ்சு முடிச்சிட்டாரு. தனிச்சு நின்று ஒரு கட்சி 1.1ல இருந்து இப்போ 8% ஆமா.
சீமானே மறந்துட்டாரா விஜய்?
ஏங்க மறந்துட்டாரு இல்லைங்க, மறந்துட்டாரு. பயம். நாங்கள் வந்து கேள்வி கேட்குறோம், நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல உன்னால. எங்களை வந்து கருத்தியல் ரீதியாக அவங்களால எதிர்கொள்ள முடியல. அவதூறு மட்டும்தான் பேசுவாங்க. இன்ஸ்டாவில் போய் பாருங்க, கேள்வி கேட்டு ஒருத்தன் வீடியோ போடுறான் அப்படின்னா அது கீழே அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள எவ்வளோ கொச்சையாக பேசுகிறாங்கன்னு அதுக்குன்னே ஒரு கட்சி நடத்துகிறாங்க ஆன்லைனில். பயம். டிவிகேவுக்கு நாம் தமிழர்னா பயங்க. ஏன்னா கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாது. எந்த ஒரு தலைவனாவது அது யார் ஒருத்தனாவது என் மலை பறி போகுது, என் மண் வளம் போகுது, என் நீர் வளம் போகுது, நில வளம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுற ஒரு தலைவனை காட்டுங்க, ஒரு தலைவனை காட்டுங்க. எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான் அதுக்காக பேசுறாரு. இவங்க எல்லாம் சிரிப்பா மாட்டுக்காக மாநாடு போடுறாரு, நீருக்கான மாநாடு போடுறாரு, நீருக்கான மாநாடு போடுறாரு, எல்லாம் சிரிக்கிறான். நீர் இல்லைன்னா வாழ முடியுமாங்க? இப்போ மாட்டுக்காக பேசுறாரு அப்படின்னா மாட்டோட சந்தை மதிப்பு வந்து இங்கே அதிகம். பிரதமரே பேசுறாரு, பாலோட சந்தை மதிப்பு வந்து 9 லட்சம் கோடி அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் ஒரு இதில் பேசுறாரு. பால் எங்க இருந்து வருது? ஆந்திராவில இருந்து வருதுங்க. ஆடு மாடு வளர்க்குறது அரசு பணின்னு சொன்னா இங்க எல்லாம் சிரிக்கிறாங்க, சிரிக்கிறான். எதுக்கு சிரிக்கிறான்? என்ன மாதிரி படிச்சவனுக்கு உனக்கு ஏசி ரூம்ல வேலைடான்றாரு அண்ணன். படிக்காதவங்களுக்கு வயல் வேலை இந்த மாதிரி.
அதை ஒழிக்கணும், அப்படியாவது அந்த ஏழை மக்களை அடித்து ஒழிக்கணுங்கிறதுக்காண்டி இந்த திராவிடம் வந்து நிறையா பேசுகிறாங்க. ஸோ மாறும், நீங்கள் மெதுவாக தான் நாங்கள் வென்றுவோம். ஆனால் இந்த எலெக்ஷனில் நாங்கள் காட்டுவோன்னா நாங்கள் கண்டிப்பாக உள்ள சட்டமன்றத்தில் போவோம், போய் எங்கள் பவரை நாங்கள் காட்டுவோண்ணா.
ஆனா இவ்வளவு விமர்சனம் பண்றீங்க. ஆனா ஒரு சில பேர்லாம் கொள்கை தலைவரே தெரியல அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஆனா 5 பேர் இருக்காங்க, 5 எம்எல்ஏலாம் இருக்காங்க. ஆப்போசிட்ல கேட்டா கொள்கை தலைவரே தெரியலங்கிறாங்க. அது நீங்க பார்க்கும்போது எப்படி இருக்குது?
இல்லைண்ணா, நம்ம வந்து ஒருத்தரை நம்பி போகலை. இப்போது நாங்கள் போகலை, எங்களுக்கு நிறைய கொள்கை தலைவர்கள் அப்படிங்கிறது நம்ம தலைவர் மட்டும்தான் வச்சுருக்கிறோம். மற்ற தலைவர்கள் எல்லாரையும் அவர் அளவுக்கு நாங்கள் மதிக்கிறோம். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் பெரியாரை எதிர்க்கிறோன்னா எதுக்கு எதிர்க்கிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லா தலைவரையும் மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்கள் வந்து எதிர்க்கிறோம். அது வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா சீமான் வந்து இவரை எதிர்த்துட்டாரு அப்படின்னு மட்டும்தான் மண்டையில் நினைக்கிறாங்க. ஸோ அப்படி இல்லை, அவங்களுக்கு தெரியலைங்கிறது எதனாலனா அவங்களுக்கு ஃபேஸ் வேல்யூ மட்டும், பாப்புலாரிட்டி அப்படிங்கிற மைண்ட் செட்டில் மட்டும் இருக்கிறாங்க. விஜய் அண்ணாவை மட்டும் தெரியும்.
அதை தாண்டி அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் அதையும் பார்த்து ஒரு நல்ல இதில் நடங்க. ஏன்னா நல்லது நிறைய வர வர இப்போ ஒரு கான்செப்ட் இருக்குது, தண்ணி அழுக்காக இருக்குது, நிறைய நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற நல்லது வரும். நீங்கள் ஒரு நல்ல கட்சியாக வாங்க, சந்தோஷம் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ நல்ல நல்ல செயல்களை மாற்றுங்க.
பெரியாருக்கு நீங்க எதிராளிலாம் கிடையாது.
எதிராளிலாம் இல்லைண்ணா, நாங்களும் எங்கள் தலைவர்களை உயர்ந்தவர்களை பார்க்கணும், அதுதான் எங்கள் கொள்கையே. எங்கள் தலைவர்களை அழிச்சிடக்கூடாது, எங்கள் மொழியை அழிச்சிடக்கூடாது, எங்கள் நாடை வந்து நாங்கள் காப்பாற்றணும் ஒரு இதில் நாங்கள் இருக்கிறோண்ணா.
உங்க பெரியாரை வச்சு மட்டுமே அரசியல் பண்ற மாதிரி இருக்குதா?
ஆமாம், அரசியல் வந்து அவங்க குடும்பத்தோட அப்படியே அவங்க நேம கடைசியில் இப்போ பாட புத்தகத்துலலாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ணலான்னு இருக்கிறோன்னா, எங்கள் தலைவர்களையும் நீங்கள் உயர்த்தி பார்க்கும்போது எல்லாரையும் ஒன்றா பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஓகே, எவ்வளோ தலைவர் போட்டோ இருக்கும் இங்க மட்டுமே?
ஆமாண்ணா, இங்கே நிறைய நான் இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் வந்து பார்த்துட்டு சொல்கிறோம்.